Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகில் தாங்க. எண்பது சென்ட் விவசாய நிலம், தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ். இது பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது அடி வருதுங்க. இப்போ கரெக்டாக தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் இருக்குது. பாருங்கள், சுற்றிலுமே வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா, நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த இடத்தினுடைய டீட்டெயில் ஃபுல்லாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், என்னுடைய விலையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னா எங்களுக்கு முன்னே கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இந்த இடத்த வந்து பார்க்குறது உங்களுக்கு ஏற்பாடு பண்ணிவிடுவோம். இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா குறைவாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு தாங்க. பாருங்கள், நல்ல ஒரு அற்புதமான இடங்க. மண் அற்புதமான மண். பார்த்திங்கன்னா பக்கத்தால் எல்லாமே பாக்குத்தோப்பு தான் வச்சுருக்காங்க. இதுக்கு அருகிலே பார்த்திங்கன்னா ஒரு ஏரி, பெரிய ஏரி இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடத்த நேரில் வந்து பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு இது பண்ணும். இவங்க எல்லாமே இப்போ சரியாக பயிர் பண்ணாதனால அப்படி உங்களுக்கு இருக்குது. பக்கத்தால் பாருங்கள், எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. தார் ரோடு பேஸ் தாங்க இந்த இடம். பாருங்கள், கிணறு எல்லாமே இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், அந்த கிணறை காமிக்கிறேன். எல்லாம் பராமரிப்பு இல்லாதனால அப்படி இருக்குது. ஏரியா நல்ல ஒரு நீர்வளம் மிக்க ஏரியா. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதனுடைய விலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆமாம், தொடர்ந்து சேனலை பாருங்கள். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு விற்பனை பண்ணித்தரோம். அதேமாதிரி எங்களுக்கு வந்து சைட் விசிட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு நாங்கள் சொல்லிடுறோம். ஏன்னா நாங்களும் இதே வேலையை தான் நாங்களும் போயிட்டு வந்துட்டுருக்கோம். அதனால தான் அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துறேன், ஆடியோலேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் ரிப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர் எந்த பட்ஜெட்டில் கேட்குறீங்கோ உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதேமாதிரி எங்களுக்கு இடம் முடித்தா எங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன், அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஆடியோலேயே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பாருங்கள், ரோடு அருமையான இடங்க இது. பாருங்கள், அப்படியே ரோடு ஃபேஸிங்க.